பல நிகழ்ச்சிகளில் நாம் பங்கேற்றுக் கொண்டிருக்கிறோம். முதலில் அதற்கெல்லாம் வாய்ப்பாக இருந்து இந்த குடும்பத்தை வழிநடத்திக் கொண்டிருக்கும் அருமையாக வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன். உங்களை வாழ்த்த வயதில்லை, வணங்குகிறேன். அருமையான இந்த பாராட்டு விழா அனைவரும் அவரவர்கள் என்னென்ன நிகழ்வுகள் நடந்தது பார்க்கும்போது இங்கிருந்து வெளியே இருந்து பார்த்திருந்தாங்க, இந்த ஃபேமிலிக்குள்ளே இவ்வளவு பெரிய பாண்டிங் இருக்கு உணர்ந்திருப்பார்கள். அருமைக்குரிய அமைப்பாளர் அவர்களும் மாநில தலைவர் அவர்களும் வரவில்லை என்றாலும் தனது பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்திருக்கிறார்கள். செய்தி சேரும் என்பதை நினைவில் கொண்டு நம் தலைவரை பற்றி நாம் சொல்ல வேண்டும் என்றால் பல்வேறு மேடைகளில் நாம் பேசியிருக்கிறோம். ஒரு காலம் வந்து அவருடைய பயணித்த காலங்கள் எல்லாத்தில் அடித்த ஆணி கொண்டு சின்ன சின்ன விஷயங்களா இருந்தாலுமே ஒரு அது நம்ம மனசுல அப்படியே தங்குற மாதிரி வரைக்கும் அவருடைய நினைவு அதிலே இருக்கும். நம்ம சொல்லிட்டு வந்துடுவோம், அந்த அணை இந்த மாதிரி ஒரு நிகழ்வு. உதாரணத்துக்கு உபேந்திரமான அவர்கள் சொன்னார்கள், எனக்கு இந்த பிரச்சனை வந்து இருப்பாங்க, அவரோட பயனடைந்தவர்கள் மட்டும்தான் இங்க இருப்போம். அப்படிப்பட்டவர்கள் அவரால் பயனடையாமல் இருக்கவே முடியாது. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதை உடனடியா ஒரு கல்லூரியில அட்மிஷனா இருக்கலாம், இப்படி பல்வேறு உதவிகளை தன்னலம் பாராது எதையுமே பெனிஃபிட் இதுங்களா நினைக்க மாட்டாங்க. இவர் என்ன கிடைக்கும், இவர் என்ன செய்வார், அதெல்லாம் நினைக்க மாட்டாங்க. கர்ணனுக்கு அடுத்து நான் உண்மையாகவே பார்க்கக்கூடியது நமது நாட்டாமை அவர்களை தான் சொல்ல வேண்டும். அப்படிப்பட்ட உதாரணத்துக்கு சொல்ல போனோம்னா, ஒரு நம்ம தேவர் ஜெயந்திக்கு ஒன்று போறோம். நாம சொல்றது வந்து ஆரம்ப காலகட்டங்கள் சமத்துவம். வழக்கறிஞர் குமாரனை வண்டியில ஒரு மாடு கொடுக்க வந்துருக்கு. மாடு கொடுக்க வந்தாலும் அங்கேயே நம்ம அண்ணன் போய் உள்ள பள்ளத்துல கூப்பிடாங்க. நம்ம கல்வியாளர் பிரிவுல இருக்காங்க. அவருக்கு வந்த உடனே அந்த தகவல் வருது. வந்த உடனே நேரடியாக ஆஸ்பத்திரிக்கு சென்று அன்னைக்கு அவருக்கு சரியான முறைகளை அது நம் தலைவர் மட்டும்தான் அப்படி செய்யும். வேற எந்த தலைவரும் கேட்பாங்க, இந்த போய் ஆளுங்க கூப்பிட்டு சொல்லுவாங்க. இவர் அப்படி இல்லை, நேரடியாக சட்டமன்ற உறுப்பினராக இருக்காங்க. தென்காசியில சட்டமன்ற உறுப்பினராக இருந்து ஒரு பக்கம் போறோம், சட்டமன்ற உறுப்பினர் அந்த பக்கம் போவாங்க, இந்த பக்கம் சுத்தி போறோம், ஒரு கிலோமீட்டர்ல 5 கிலோமீட்டர் சுத்தி போகணும். எதனாலன்னா அந்த பாறை அமைக்கிறது ஒரு பாறை. அப்ப இந்த பாதையில பாத்தீங்கன்னா உள்ள போக பாத்தீங்கன்னா ஒரு பெரிய பாறை, அந்த சர்வீஸ் ரோட்ல ஒரு பெரிய பாறை இருக்கு. இது என்ன இந்த இதை சுத்தி தான் என்ன ஒரு கிலோமீட்டர் சுத்தி வரணும் அப்படின்றாங்க அதிகாரிகள் சொல்றாங்க. அப்ப ஏன் அகற்ற முடியாது இந்த பெரிய பாறை, இதை உடனடியா வீடுகள் எரிய இது மாதிரி வச்சு தகர்க்க முடியாது அப்படின்னு. இதுக்கு எதுக்கு இவ்வளவு யோசிக்கிறீங்க? 1 மணி நேரம் 2 மணி நேரம் ஆயிருமோ அந்த இயந்திரம் கொண்டு வர.